ආ good morning.
කොහොමද? Morning morning.
මේ මොකෝ දැන් ඔබතුමා අද C I D පැත්තේ?
එන්න කිව්වා අපි ආව බලලා යන්න.
மீண்டும் ஒரு முறை இப்போது நாமல் ராஜபக்ச விசாரணை அழைக்கப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். இது குறிப்பாக டைசி பரோட் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பாட்டி சம்பந்தமான விசாரணைக்காகத்தான் இப்போது நாமல் ராஜபக்ச இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு மது அதுக்கும் ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே சரணடைந்திருக்கின்றார், வாக்குமூலங்களை வழங்கியிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த சாமர சம்பத் தசாநாயக்க மீண்டும் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி வரையிலே சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை நாமல் ராஜபக்ச குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்ட விடயம் தான் அதிகமாகவே பேசுபொருளாக இருந்தது. இதில் நாமல் ராஜபக்ச எதற்காக அழைக்கப்பட்டார் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சிஐடிக்கு என்று பார்க்கின்ற போதுதான் இந்த டைசி பரோட் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பாட்டியார் இந்த யோஷித ராஜபக்ச மற்றும் டைசி பரோட் ஆகியோருடைய வழக்கு இப்போது நிலுவையிலே இருக்கின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இதனை தீவிரமாக விசாரித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த டைசி பாட்டி பற்றி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிவதற்காகத்தான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இப்போது நாமல் ராஜபக்சவை அழைத்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் காலை அளவிலே நாமல் ராஜபக்ச குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வந்திருந்தார். அவர் பல நாணி பல மணி நேர விசாரணையின் பின்னர் வெளியே வருகின்ற போது ஊடகங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே டைசி பரோட் பற்றிய மேலும் பல உண்மைகளை அறிவதற்காகவும் அவரை பற்றிய வாக்குமூலங்களை பதிவு செய்து மேலும் சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்காகவும் தான் நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டார் என்ற செய்தி வெளியாகியது முதற்கொண்டு இப்போது ஊடகவியலாளர்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு முன்னே வைத்து நாமல் ராஜபக்சவிடம் பல கேள்விகளை கேட்கின்ற போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வந்து செல்வதென்னவோ பாடசாலைக்கு சென்று வருவதை போன்று நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் வாரத்திலே ஒரு முறையேனும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இவர்கள் வந்து விடுகின்றார்கள் ராஜபக்ச தரப்பு. அப்படி இருக்கின்ற போதுதான் அவரும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எங்களுக்கு வழக்கமாக மாறிவிட்டது. வழக்கமாக என்றால் செய்த குற்றங்களுக்காக இப்போது விசாரணைகள் இடம்பெறுவது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே வழக்கமாக மாறிவிட்டது என்ற அடிப்படையிலே பெருமையாக சொன்னது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்ச பற்றியும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச சுகயீனம் காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. இந்த செய்தியை முற்றுமுழுதாக மஹிந்த ராஜபக்ச தரப்பு நிராகரித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார், என்னுடைய தந்தையார் நலமாகத்தான் இருக்கின்றார், நானும் இந்த செய்தி கேட்டு வீட்டுக்கு ஓடி செல்கின்ற போது அவர் வீட்டிலே தான் இருந்தார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதி அதாவது மைத்திரிபால சிறிசேன இன்றைய தினம் முதலாவதாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே ஆஜராகி இருக்கின்றார் அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஏன் முதலாவதாக என்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னே பல ஜனாதிபதிகளும் வரப்போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதுல எதற்காக இந்த இந்த மைத்ரிபால சிறிசேன குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வந்தார் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி நூற்றி இருபது லட்சம் ரூபாய்கள் வரையிலே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முன்னாள் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். இது மோசடியான முறையிலே பெறப்பட்டதா, போலி ஆவணங்களூடாக பெறப்பட்டதா என்ற அடிப்படையிலே விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இவர்கள் மீளவும் பணத்தை செலுத்தவில்லை. இவர்களை பிடிப்பதற்காக தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. இதிலே இருபத்தி இரண்டு பேருடைய பெயர் விவரங்கள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த மிக முக்கியமான மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் இதிலே சிக்கியிருக்கின்றார்கள். இந்த ஹெகேலிய ரம்புக்வல போன்றவர்கள் எல்லாம் இதிலே சிக்கியிருக்கின்ற விடயம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அவர்களை பற்றிய உண்மையை அறிவதற்காக இந்த பல ஜனாதிபதிகளை விசாரிக்க போகின்றார்கள், முன்னாள் ஜனாதிபதிகளை விசாரிக்க போகின்றார்கள். அதிலே மைத்ரிபால சிறிசேன இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எடுக்கப்பட்ட பணம் தொடர்பாக அவரிடம் வினவப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் வருகின்ற நாட்களிலே மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, அதே போன்று இந்த சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்படலாம் இந்த விடயம் சார்ந்து என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கருத்தாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நல்லம்மா பருப்பில்லை அரிசியிலே என்று சொன்ன இந்த இந்த தசாநாயக்க, அதாவது சாமர சம்பத் தசாநாயக்க இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதங்களாக சிறையிலே இருக்கிற விடயம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது இன்றைய தினம் அவர் இந்த பதுளை நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருந்தார். இன்றாவது அவருக்கு பிணை வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்ற போதுதான் அவர் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரையிலே மீண்டும் விளக்கமறியலிலே, அதாவது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வந்திருக்கின்றது. மெத்தையும் இல்லாமல் பாவம் அந்த மனுஷன் என்னென்றுதான் நித்திர கொள்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு இன்றைய தினமும் அவர் சிறையிலே, அதாவது இந்த தடுப்பு காவலை வைக்கும்படி நீதவான் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரிடம் மேலும் பல விசாரணைகள் இருக்கின்றது, விசாரணைகள் முடியவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே இரண்டு வழக்குகள் சார்ந்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு வழக்கிலே முற்றுமுழுதாகவே சிக்கியிருக்கின்றார். இவருடைய விடயம் என்னொன்று பார்க்கின்ற போது இந்த பாடசாலை முன்பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளை கொடுக்கின்றோம் என்று சொல்லி அரச வங்கிகளிலிருந்து பணத்தை பெற்றிருக்கின்றார். இதிலே மக்கள் வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாயும் இலங்கை வங்கியிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும் பெற்றிருக்கின்றார். அதோடு தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து பணம் கேட்கின்ற போது தேசிய சேமிப்பு வங்கி பணம் கொடுக்கவில்லையாம். குறிப்பாக இவர் இந்த ஊவா மாகாணத்துடைய முதலமைச்சராக இருந்த காலப்பகுதியில். எனவே இந்த தேசிய சேமிப்பு வங்கி கொடுக்காதனால் ஊவா மாகாணத்தினுடைய அத்தனை வைப்புகளையும் அதிலிருந்து எடுத்து வேறு ஒரு வங்கிக்கு மாற்றி இருக்கின்றார். இதனால் பெரும் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய்கள் வரையிலே இதனால் அரசாங்கத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகத்தான் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த அரச வங்கிகளிலிருந்து பெற்ற பணத்தை தன்னுடைய சொந்த கணக்கிலே நிலுவை வைத்ததுதான் மிகப்பெரிய விடயமாக மாறி இப்போது இவர் சிறையிலே இருப்பதற்கு காரணமாக மாறியிருக்கின்றார். எனவே எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி வரையிலே அவர் சிறையிலே இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. வியாழேந்திரன் பற்றியும் ஓரிரு நாட்களிலே தகவல் வரலாம். அவரும் ஒருவேளை மீண்டும் சிறை வைக்கப்படலாம் என்றுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள்.
எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.